Rowthram புதுயுகத்தின் போர்க்குரல்.
kanchipuram மாநகராட்சி பகுதிகளில் பிரதான சாலைகளில் இரவு நேரங்களில் தூய்மை பணியாளர்கள் வந்து சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் தூய்மை பணிகளில் ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில் இரவு நேரங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்வது என்பது கொஞ்சம் வந்து சவாலான விஷயம். ஏன்னா பகல் நேரம் கிடையாது, இரவு நேரங்களில் வாகனங்களும் அதிகமாக வந்து போகும். இவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு சில நேரம் வாகனத்தில் வரவங்களுக்கு சரியாக தெரியாது. அப்போ இது வந்து சரியாக தெரியப்படுத்துறதுக்கு இரவு நேரங்களில் ஒளிரக்கூடிய பாதுகாப்பு அங்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடத்துல பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சென்னை போன்ற இடங்கள்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் kanchipuram மாநகராட்சி பகுதிகளில் இரவு நேரத்துல பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இது நாள் வரைக்கும் முறையா இரவு நேரத்துல ஒளிரக்கூடிய பாதுகாப்பு அங்கி வழங்கப்படலை அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. இது சம்பந்தமா kamarajarmakkalkatchi கடந்த ஆண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய காலகட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் ஒரு மனு ஒன்று வழங்கியிருந்தோம். அதாவது சென்னையில ஒரு விபத்து ஒன்று நடந்திருந்தது. இரவு நேரத்துல தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு விபத்து ஒன்று நடந்திருந்தது. அவங்க பாதுகாப்பு அங்கி அணிந்திருந்தும் எதிர்பாராத விதமா ஒரு விபத்து நடந்து போச்சு. ஆனா நம்ம kanchipuram மாநகராட்சி பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் வந்து தகுந்த பாதுகாப்பு அங்கி எதுவுமே பயன்படுத்தாம இரவு நேரங்களில் தூய்மை பணிகளை மேற்கொண்டு வராங்க. ஆகையால உடனடியா வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு அங்கி வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். இன்றைய தினம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாகவோ அல்லது மாநகராட்சி நிர்வாகம் சார்பாகவோ அந்த பாதுகாப்பு அங்கி அப்படிங்கிறது வழங்கப்படாமலே இருக்குது. இந்த இடத்துல சூப்பர்வைசர் சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. இவங்க பணி செய்யும் போது இவங்களோட பணியை வந்து கரெக்டாக செய்யறாங்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு சூப்பர்வைசர் இருக்காரு. அவருமே வந்து பாதுகாப்பு அங்கியை வந்து போடாம இருக்காரு. இதுல என்னன்னா, இதுல வந்து இருவேறு கருத்துக்கள் இருக்கு. நாங்க வந்து கொடுத்துட்டோம் பாதுகாப்பு அங்கி, இரவு நேரத்துல ஒளிரக்கூடிய பாதுகாப்பு அங்கியை கொடுத்துட்டோம், அவங்க முறையா போடல அப்படின்னு அவங்க ஒரு பதில் சொன்னாலும், சப்போஸ் கொடுத்திருந்து தூய்மை பணியாளர்கள் அதை வந்து போடாம இருக்காங்க அப்படின்னா அந்த சூப்பர்வைசர் ஆனவர் இது நீங்க ஏன் போடலன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி போட வைக்கணும். அப்ப சூப்பர்வைசர் வந்து அவருடைய கடமையில இருந்து சூப்பர்வைசர் வந்து அவரோட கடமையில இருந்து தவறி இருக்காரு. அதே போல சூப்பர்வைசர் கரெக்டா பணி செய்யறாரா இல்லையா அப்படிங்கிறத அவருக்கு மேல் அதிகாரி மாநகராட்சியில இருந்து அவங்கள வந்து வாட்ச் பண்ணணும். அவங்களும் இதை வாட்ச் பண்ணல. ஆகையால நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கான வழியும் இப்ப கிடையாது. எங்களோட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் முறையா கொடுக்கல அப்படிங்கறத எங்களோட குற்றச்சாட்டு. இப்ப என்ன என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இறைவனோட அருளால யாருக்கும் எந்த விதமான விபத்துகள் எதுவும் நடக்கல, எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல, இனி வரும் காலங்களும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா எல்லாரோடைய வேண்டுதலா இருக்கும். ஆனா எதிர்பாராத விதமா இந்த பிரதான சாலைகளில் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்தா, ஏன் அப்படின்னா இந்த பிரதான சாலைகளில் இரவு நேரங்களில் தொழிற்சாலைக்கு போகக்கூடிய பேருந்துகள் அதிக அளவில் இந்த சாலையை வந்து பயன்படுத்துவாங்க. அதே போல கனரக வாகனங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாலையை வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு அபாயகரமான ஒரு சாலையில வந்து தூய்மை பணியாளர்கள் இரவு நேரத்தில் பணி செய்யும் போது அந்த பாதுகாப்பு அங்கி இல்லாம பணி செய்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்ததுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு இந்த மாவட்ட நிர்வாகமும் kanchipuram மாவட்ட நிர்வாகமும் kanchipuram மாநகராட்சி நிர்வாகமே தான் பொறுப்பு.